MLMனாலே ஸ்கேம் இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. MLM scam இல்லை, மேபி MLM பண்ணுற கம்பெனி ஸ்கேமாக மாறிடுறாங்க. ஏன் ஸ்கேமாக மாறுது? அவங்களுக்கு ஏதோ ஒரு லாஸ் ஆயிருக்கு, அதனால கம்பெனி ஸ்கேம் கம்பெனியாக மாறிடுது. ஏன் லாஸ் வருது? அதுக்கு 5 ரீசன் இருக்குது. மொதல் ரீசன், ஒரு கம்பெனி அவங்களோட பிளானை பற்றி கிளியராக ஒரு நாலேஜ் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது லாஸ் ஆகும். ரெண்டாவது, அவங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட அவங்க பிளான்ஸை ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணாதப்போ லாஸ் வரும். மூணாவது, ஒரு ப்ரையர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு MLM company start பண்ணும்போது லாஸ் ஆகும். நாலாவது, அவங்களால எவ்வளோ கஸ்டமர்ஸ் ஹேண்டில் பண்ண முடியுன்ற கெப்பாசிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது லாஸ் வரும். அஞ்சாவது, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களோட லாஸை பேலன்ஸ் பண்ண முடியாமல் கம்பெனிஸ் ஸ்கேமாக மாறுது. இந்த 5 ரீசன்ஸ்க்காக மட்டும்தான் ஒரு MLM company ஸ்கேமாக மாறும். அதுக்குன்னு MLM scam கிடையாது.